நாம் இன்று வந்திருக்கக்கூடிய இடம் அரியலூர் மாவட்டம் melanikuzhi Kudikadu அரசு மேல்நிலைப்பள்ளிக்கு வந்திருக்கிறோம். ஏன் THOZHA MEDIA பள்ளிக்கு வர வேண்டும்? இரண்டு மாணவர்கள் நம்மை அழைத்திருக்கிறார்கள். மறைமுகமாக தன் கதையின், தன் படைப்பின் வழியாக, தன் கதையின் வழியாக தோழா மீடியாவை வரவழைத்திருக்கிறார்கள்.
மண்ணாலும் சிறு கூட்டம் விண்வெளி தொட்டு விடுமா?
உலகம் முழுவதும் பரவி வாழும் தாய் தமிழ் உறவுகளுக்கு தோழாவின் வணக்கம். கடந்த வாரம் வெளியான தமிழக அரசு நடத்தக்கூடிய மாணவர்களுக்கு நடத்தக்கூடிய thensittu இதழில் இந்த பள்ளியினுடைய மாணவி சுவேதா அவர்கள் கிளியும் மயிலும் என்ற தலைப்பில் ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த கதையை கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக காட்டுமன்னார் கோவில் நூலகத்தில் சென்று பார்த்தபொழுது அந்த கதையை படித்தேன். அந்த கதை மிக அருமையாகவும் நேர்த்தியாகவும் ஒரு கதை சொல்லி எப்படி ஒரு கதையை சமூகத்திற்கு சொல்ல வேண்டும் என்ற அந்த வழிகளையும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த கதையினுடைய சுருக்கத்தை உங்கள் முன்னால் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு காடு, அந்த காட்டில் ஒரு மயில் வாழ்ந்து வருகிறது. அந்த மயில் தான் தான் உலகத்தின் மிகச்சிறந்த அழகு என்ற கர்வத்தில் அந்த மயில் வாழ்ந்து வருகிறது. அந்த மயிலுடைய நண்பராக இருக்கக்கூடிய பஞ்சவர்ண கிளி ஒன்று அந்த காட்டிற்கு எதிர்பாராத நேரத்தில் வருகை தருகிறது. அந்த காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகள், மற்ற விலங்குகள் பார்த்து மயிலை விட பஞ்சவர்ண கிளி அழகு என்று அந்த கிளியினுடைய பெருமையை, அழகை பேசுகிறது. அதை கேட்க கேட்க இந்த மயிலுக்கு கிளியின் மீது கோபம் வருகிறது. நாம் தான் அழகு, நம்மை விட ஒரு கிளி அழகு என்று சொல்கிறார்களே என்ற ஒரு கர்வத்தின் காரணமாகவும், ஒரு கோபத்தின் காரணமாகவும், பொறாமையின் காரணமாகவும் அந்த கிளியை எப்படியாவது பழிதீர்க்க வேண்டும் என்ற விருப்பத்தில் அந்த மயில் பழிவாங்கி துடிக்கிறது. அப்படி பழிவாங்கி துடிப்பதற்காக தன்னுடைய நண்பனாக இருக்கக்கூடிய ஆந்தையை பயன்படுத்துகிறது. மரத்திலிருந்து ஒரு கிளையை கீழே ஒடித்து தள்ளி கீழே இருக்கக்கூடிய அந்த பஞ்சவர்ண கிளி மீது அந்த கிளை விழுந்து அந்த கிளி சாக வேண்டும் என்று விரும்புகிறது. அப்படி அந்த ஆந்தை அந்த கிளையை உடைத்து கீழே போடுகின்ற பொழுது எதிர்பாராத விதமாக அந்த ஆந்தையும் அந்த கிளையோடு விழுந்து அடிபடுகிறது. அடிபட்ட அந்த ஆந்தைக்கு அந்த பஞ்சவர்ண கிளி எதையும் எதிர்பார்க்காமல் ஓடி சென்று மருந்து கொண்டு வந்து கொடுத்து அந்த ஆந்தையை பாதுகாக்கிறது, காப்பாற்றுகிறது. இதை உணர்ந்த அந்த மயில் தான் தவறு செய்துவிட்டோம் என்ற சூழலை உணர்ந்து சமூகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை, அழகில்லை, எல்லாம் பொதுவானது, எல்லாம் அழகானது, எல்லாமே இந்த மனிதர் இயற்கையால் படைக்கப்பட்ட அனைத்தும் அழகானது என்பதை உணர்கிறது. அந்த காட்டில் அந்த மயிலும் அந்த கிளியும் அந்த ஆந்தையும் இணைந்து வாழ்கிறது. இப்படி சமூகத்தில் நிலவக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை, மனித வேறுபாடுகளை, சமத்துவமின்மையை மிக அழகாக தன் கதையின் மூலமாக எடுத்து சொன்ன அந்த மாணவர்கள்தான் நம்மை இங்கே அழைத்திருக்கிறார்கள். அந்த மாணவர்களை பார்ப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம். அவர்களோடு நாம் பேசலாம். அந்த கதையை எழுதிய மாணவி சுவேதா அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அதே தேன்சிட்டில் ஓவியங்கள் வரைந்து அந்த ஓவியமும் இன்று அந்த குழந்தைகள் நல சிறப்பு இதழில் பதிவாகி இருக்கிறது. அவரும் இந்த பள்ளியை சார்ந்தவர் என்பதை இங்கே வந்ததற்கு பின்னால் நாம் தெரிந்து கொண்டோம். அதற்கும் மிக மகிழ்ச்சியாக இரண்டு மாணவர்களையும் நாம் சந்திக்கலாம். இந்த கதை எழுதிய அன்பு மகள் சுவேதா அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் இந்த கதை குறித்தும் அவர் எழுதிய விதம் குறித்தும் அந்த கதை எழுதுவதற்கு அவர்கள் பெற்றோர் சார்பிலும் இந்த பள்ளியின் சார்பிலும் எவ்வளவு ஊக்கமாக இருந்தார்கள் என்பதையும் கேட்டு தெரிந்து கொள்வோம். சுவேதா, வணக்கம். உங்களுடைய கதை தேன்சிட்டு இதழில் மிக அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கதை சமூகத்தில் ஒரு மிகப்பெரும் மாற்றத்தையும் உருவாக்க வேண்டும் என்ற தாக்கம் இருக்கிறது. ஒரு கதை சொல்லியாக, ஒரு கதை எழுதிய இளம் எழுத்தாளராக, இளம் கதாசிரியராக இருக்கக்கூடிய உங்களை THOZHA MEDIA மனமுவந்து பாராட்டுகிறது. உங்கள் குறித்த செய்தியை நீங்கள் பதிவு செய்யுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆர் ஸ்வேதா. நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள், பேரண்ட்ஸ் எல்லாருமே எங்களுக்கு உதவி செஞ்சாங்க, மோட்டிவேட் பண்ணாங்க. இதில் முக்கியமானது வந்து தலைமை ஆசிரியர், வகுப்பாசிரியர், சாமுவேல் சார், அன்பரசு சார், தமிழ் ஐயா எல்லாருமே வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த கதையோட கருத்து என்னென்னா, தான் தான் அழகு, தான் தான் பெரியவங்க, எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படின்றத தான் தான் அழகுன்ற மாரி எல்லோரும் காட்டிக்கூடாது. எல்லாரும் சமம், எல்லாருக்குமே ஒரு ஒரு திறமை இருக்கும் அப்படின்றது தான் என்னோடய நோக்கம். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த கதையை ஆரம்பித்தோம். இப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுவேல் சார்கிட்ட கேட்டோம். அவங்க எழுதுங்கம்மா, நாங்கள் போடுறோம் உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூலகத்தில் இருக்க நிறைய கதை நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து படிப்போம். சேர்ந்து படித்தனால தான் இவ்வளோ பெரிய நீங்கள் வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பி உண்மையாகவே.
அதே இதழில், thensittu இதழில் மிக அழகாக ஓவியத்தை வரைந்து அவரும் இந்த பள்ளியினுடைய மாணவிதான், நாங்கள் இந்த பள்ளியினுடைய சளைத்தவர்கள் அல்ல, அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்பதை பறைசாற்றுவதற்காக மாணவி அகிலா அவர்களும் இங்கே இருக்கிறார். அவர் ஓவியத்தில் ஒரு கோபுலு போல ஒரு மிகச்சிறந்த ஓவியராக எதிர்காலத்திற்கு வருவார் என்பதை பறைசாற்றும் விதமாக அவரிடத்திலும் நாம் அவருக்கு அந்த வரைந்த ஓவியங்கள் குறித்தும் அவருக்கும் கதை எழுதும் ஒரு ஆர்வம் இருக்கிறது என்பதை பதிவு செய்திருக்கிறார். இருவரும் இணைந்துதான் ஒரு தோழமையாக பயணிப்பார்கள் என்பதையும் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த அடிப்படையில் அகிலா அவர்களிடம் நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சா அகிலா. நான் 9ஆம் வகுப்பு அரசு மேல்நிலைப்பள்ளி melanikuzhiயில் படிச்சிட்ருக்கேன். எனக்கு வந்து கதை எழுதுறதும் ட்ராயிங் பண்ணுறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் என்னோடய தோழியும் சேர்ந்து ஒரு கதை எழுதினோம். அது மட்டும் இல்லாமல் அந்த கதையிலேருந்து ஒரு அந்த இயற்கையோடு சேர்ந்து ஒரு ஓவியமும் இருக்கட்டும்னு நாங்கள் ஓவியமும் வரைஞ்சோம். கதையிலோட கருத்து என்னென்னா, எல்லோரும் சமமாக இருக்கணும். எல்லோரும் நான் தான் பெரியவங்க, நீங்கள் தான் சின்னவங்க அப்படின்னு யாரும் பார்க்கக்கூடாது. எல்லாருமே சமம்தான் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இந்த கதையும் எழுதினோம். இயற்கையை எல்லோரும் பாதுகாக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு நாங்கள் ஓவியம் வரைஞ்சோம். கதையில் வந்து என்னோடய கருத்து என்னவென்றால், எல்லோரும் சமமாக இருக்கணும், எல்லாரையும் பிரித்து பார்க்காதீங்க அப்படின்றது தான் என்னோடய கருத்து.
தலைமை ஆசிரியர் அவர்களை தொடர்பு கொண்ட பொழுது அவர் மிகவும் மகிழ்ந்து உடனடியாக இந்த செய்தியை நீங்கள் பதிவு செய்வதற்கு எனக்கு மிக பெருமையாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, உடனடியாக நீங்கள் வர வேண்டும் என்று அவர் அன்பு கட்டளையிட்டார். அந்த கட்டளை ஏற்றுக்கொண்டு அந்த மாணவர்களை பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தின் காரணமாகவும் நாம் இன்று அந்த பள்ளியில் வந்திருக்கிறோம். ஐயா தலைமை ஆசிரியர் அவர்களை சந்தித்து அது குறித்து சில செய்திகளை கேட்டறிவோம்.
மாதத்திற்கு இருமுறை இந்த தேன்சிட்டு இதழானது தமிழ்நாடு முழுவதும் வந்து கொண்டு இருக்கிறது. இந்த அளவுக்கு வந்து இந்த குழந்தைங்கள்லாம் வர்றதுக்கு காரணம்னாக்கா தேன்சிட்டை முற்று அது வந்து முழுவதும் பிள்ளைங்க பயன்படுத்துது. சுவேதாங்கிற குழந்தை, அந்த குழந்தை வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2-3 பக்கத்தில் வந்து எழுதி காட்டுனது. படிக்கும்போது அந்த கதை ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. அதை கடைசியில் முடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சரி நல்லா நம்ம தன்னம்பிக்கை வேணும், நல்லா செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தோடு அந்த குழந்தை நல்லா செஞ்சுது. அதே வந்து அதனுடைய அக்கா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்கூலுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு அந்த +2 முடிச்சுட்டு இன்றைக்கி நல்லா போய் அதுவும் நல்லா பண்ணிகிட்டு இருக்குது. இந்த பொண்ணை பொறுத்தளவுக்கு என்னென்னாக்கா இன்னும் நிறைய வந்து நான் நிறைய படிக்கணும், நிறைய எழுதணும், இப்போ கவிதை எழுதணும் போன்ற இதெல்லாம் பணிகள்லாம் அந்த குழந்தையானது நல்லா செஞ்சிட்ருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படம் ஒன்று வரைஞ்சி அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து அது நம்ம காட்டியிருக்கு. இந்த பிள்ளைங்களுடைய வெற்றிக்கு எங்களுடைய கூட்டு முயற்சியே, ஒட்டுமொத்த கூட்டு முயற்சியே எங்களுக்கு வெற்றி காரணம். எங்களுடைய பிடி தலைவர், எஸ்எம்சி போன்றவங்களாம் எங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருந்து எல்லா நிகழ்வுலையும் சார் தான் எங்களுக்கு வந்து முன்னோடியாக இருந்து கொண்டு போவதன் நோக்கம்தான் இந்த வெற்றிக்கு காரணம். வாழ்க அந்த குழந்தை வந்து இன்னும் நிறைய நிறைய படைப்பை உருவாக்கி ஒரு படைப்பாளியாகவும் சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்டவராகவும் வர வேண்டும் என்று என் பள்ளியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
உதவி தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய ஐயா அவர்களிடம் இந்த கதை குறித்து கேட்டறிவோம்.
வணக்கம் சார், என் பெயர் ராமதாஸ். நான் இந்த பள்ளியில் இதே பள்ளியில் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை கல்வி பயின்று இதே பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி இன்று இதே பள்ளியில் ஒரு உதவி தலைமை ஆசிரியராக பணியேற்கும் வாய்ப்பை எனக்கு இறைவன் அளித்ததற்கு இறைவனுக்கு நன்றி. எங்கள் பள்ளி ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த நேரத்தில் நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் எங்கள் பள்ளியில் பாட வேலையை அலாட் பண்ணும்போதே நூலகத்திற்கென்று தனி பாட வேலை ஒதுக்கப்பட்டு அந்த பாட வேலைப்படி மாணவர்கள் எங்கள் பள்ளி நூலகத்தை மிகச்சிறப்பாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்கள் பள்ளி நூலகம் மிகப்பெரிய நூலகம். அந்த நூலகத்தை எங்கள் பள்ளி மாணவர்கள் அவர்களுக்குரிய பாட வேலையில் மிகச்சிறப்பாக பயன்படுத்தி கல்வி கற்று வருகிறார்கள். அந்த வகையில் மாணவர்களை ஆர்வத்தை தூண்டிய எங்கள் பள்ளி ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்கள் பள்ளி மாணவர்கள் தொடர்ந்து நூல்களை வாசிக்க வாசிக்க அவர்களுடைய அறிவாற்றலானது பெருகி வருகிறது. அதன் வெளிப்பாடாக தான் எங்கள் பள்ளி மாணவிகள் 2 பேர், சுவேதா மற்றும் அகிலா என்ற 2 மாணவிகளும் அவர்களுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு சிறு கட்டுரை ஒன்றை எழுதி அதை thensittu இதழுக்கு அனுப்பினார்கள். அதில் மிகச்சிறந்த சிறுகதையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு எங்கள் மாணவியின் அந்த சிறுகதையானது பிரசுரிக்கப்பட்டிருப்பது எங்கள் பள்ளிக்கும் எங்கள் ஊருக்கும் மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. மாணவிகளுக்கும் அவர்களுக்கு பயிற்றுவித்த எங்கள் பள்ளி ஆசிரியர் நண்பர்களுக்கும் எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஐயா வணக்கம். நீங்கள் தான் இந்த பள்ளிக்கூடத்தில் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஊக்கமாக இருந்ததாகவும், நீங்கள் அவங்க கொண்டாந்து எழுதக்கூடிய கதைகளை திருத்தி சப்பமிட்டு கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு எந்த அளவில் ஊக்கமாக இருந்தீங்கன்றதை அந்த அடிப்படையில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாணவர்களுக்கு மேலும் நீங்கள் ஊக்கமாக இருக்க வேண்டும் என்பதையும் தோழா மீடியாவின் சார்பில் வலியுறுத்தி உங்களுடைய கருத்துக்களை கேட்க நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம். பதிவு செய்யுங்கய்யா.
இது என்னுடைய தனிப்பட்ட முயற்சி மட்டும் இல்லைங்க சார். இது பார்த்தீங்கன்னாக்கா பள்ளி கல்வித்துறையிலேயே thensittu அப்படின்னு ஒரு இதழ் வந்துக்கிட்டு இருக்கிறதால நம்முடைய மாணவர்களுடைய படைப்பு அந்த thensittu இதழில் இடம்பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய முழு விருப்பம். அதன் அடிப்படையில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு பாடவேளை எங்களுக்கு இருக்குது. அந்த பாடவேளை நான் அந்த வகுப்புக்கு போய் கொண்டிருந்ததால் அந்த பாடவேளை நேரத்தில் மாணவர்களை வந்து வரைய சொல்கிறது, கவிதை எழுத சொல்கிறது, கட்டுரை கதைகள் எழுத சொல்கிறது, அந்த மாதிரி எழுதி அதில் அந்த மாணவர்களுடைய தனித்திறமையை வெளிக்கொணரணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து அவங்கள ஊக்கப்படுத்தி நாங்கள் சொன்னோம். இதில் எங்களுடைய பள்ளியுடைய தமிழாசிரியர் இருதயசாமி ஐயா அவர்கள் தான் வந்து இதில் அந்த ஒற்றுப்பிழை, சந்திப்பிழை, மற்ற அந்த தமிழ் திருத்தங்கள், பிழை திருத்தங்கள்லாம் மேற்கொண்டது அவங்க ஐயா தான். அவங்க தான் கொஞ்சம் அவங்க, நான் வந்து ஆங்கில ஆசிரியர், அதனால் வந்து தமிழ் அந்த ஒற்றுப்பிழைகளில் ஒருவேளை நான் தவறு செய்ய நேரிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஐயாவுடைய உதவி கேட்டிருந்தேன். ஐயா வந்து எனக்கு முழு உதவி செஞ்சு அவங்களுக்கு அந்த திருத்தங்கள் எல்லாம் மேற்கொண்டு கொடுத்தாங்க. பள்ளி கல்வித்துறையினுடைய ஏற்பாட்டின் பேரில் தான் வந்து எங்களால் இதை வந்து செயல்படுத்த முடிகிறது. இது முழுக்க முழுக்க வந்து என்னுடைய முயற்சி அப்படின்னு சொல்ல முடியாது, இது மாணவிகளுடைய முயற்சி தான்.
ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம் சார். சொல்லுங்க ஐயா.
அந்த மாணவர்கள் குறித்து உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
மாணவர்கள் வந்து சின்ன வயதுலேருந்து 6வதுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். நல்ல ஆர்வமாக இருப்பாங்க. நடனமாக இருந்தாலும் சரி, கவிதை எழுதுறதா இருந்தாலும் சரி, கதை எழுதுறதா இருந்தாலும் சரி, அவங்க நல்ல ஆர்வமாக இருப்பாங்க. வேல்யூ எஜுகேஷன் அவரில் வந்து சாமுவேல் சார் மோட்டிவேட் பண்ண அவங்க கதை எழுதி கொண்டு வந்தாங்க. சாமுவேல் சார் என்கிட்ட கொடுத்து இதில் ஏதாவது பிழை இருக்குதா அப்படின்னு கேட்டு கொஞ்சம் சரி பண்ணித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த பிழையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தேன். திரும்ப எழுதிட்டு வந்தாங்க. திரும்பவும் இன்னொரு முறை சரி பண்ணி கொடுத்தேன். இது அதன் பிறகு அனுப்புனதுக்கப்புறம் மாணவர்களுடைய இது வந்திருக்கு. இதுக்கு முழு முதல் காரணம் சாமுவேல் ஐயாவை தான் சாரும். ஏன்னா அவர் தான் வந்து எத்தனையோ முறை திரும்ப திரும்ப அதை சரி பண்ணி அனுப்புறது உட்பட எல்லாம் அவங்க தான் செஞ்சாங்க. என்னுடைய வேலை இந்த பிழை திருத்தம் மட்டும்தான்.
தமிழில் பிழையின்றி எழுதுவதற்காக இவர்களுக்கு பேருதவியாக இருந்த தமிழாசிரியர் அவர்களுக்கு தோழா மீடியாவின் சார்பில் நன்றியை பகிர்ந்து சொல்கிறோம். நன்றி.